நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு நபருக்கு 1 பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
சூர்யா,
பவி, அழாத பவி.
என்ன சூர்யா இது? நமக்காக, நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க உயிரை கூட பெருசா மதிக்காம ஓடி வந்து உதவிருக்காங்கன்னா அவங்கள என்னன்னு சொல்றது சூர்யா? இப்படிலாம் கூட ஒருத்தவங்களால இருக்க முடியுமா?
அம்மா அப்படிதான் பவித்ரா. தன்னை சேர்ந்தவங்களுக்கு எந்த ஒரு வகையிலும் கஷ்டம் வந்துடக்கூடாது. அப்படியே வந்துட்டாலும் கூட அதை எப்படி தானே சரி செஞ்சுக்கணும். அம்மா உண்மையிலே கிரேட் பவித்ரா.
அவங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது சூர்யா.
ஏய், எங்க போற?
ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுற சூர்யா. இங்க இருக்கிற கடவுளை காப்பாத்துன்னு கோவில்ல இருக்கிற கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு வர. நிச்சயமா அத்தைக்கு எதுவுமே ஆகாது. அம்மா, அம்மா, அண்ணன், அண்ணா, அம்மா, அண்ணன்,
ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா அழாதம்மா.
அண்ணன்.
அம்மாக்கு எதுவும் ஆகாதுமா. அதான் தாத்தா பிளட் கொடுத்துருக்காருல்ல, நீ வேணா பாரு. நாளைக்கே அம்மாவுக்கு சரியாகி நம்ம கிட்ட பேசுவாங்க. அழாத ஐஸ்வர்யா, ப்ளீஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, பொன்னி எங்க அட்மிட் பண்ணிருக்காங்க?
ஐசியூ வார்டில் இருக்காங்க.
இங்கயா?
ஆமாங்க.
ஓகே. டாக்டர், பொன்னி உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையே?
இன்னும் அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டல. பட் ஒரு ஹோப் இருக்கு. பட் டெஃபினட்டா பொழைச்சுப்பாங்க, பயப்பட தேவையில்ல.
ஆ, நான் அவங்க sister.
ஆமா, நீங்க யாரு? Okay, nothing to worry. Okay, bye.
Thank you.
மாயா, நீ எதுக்கு இங்க வந்த? உனக்கு இங்க என்ன வேலை?
பா, என்ன கேள்விப்பா? நான் அவளோட தங்கச்சிப்பா. அக்கா இப்படி ஹாஸ்பிட்டல்ல போராடிட்டு இருக்கிறப்போ என்னால எப்படிப்பா வீட்ல சந்தோஷமா உட்கார்ந்துட்டு இருக்க முடியும்?
போதும் உன் நடிப்பு. உன் பாசமும் அக்கறையும் எனக்கு தெரியாதா?
என்ன தெரியும்? உங்களை பொறுத்த மட்டும் பொன்னி சாகணும்னு மாயா துடிப்பா, ஆசைப்படுவா. இப்படிதானே என்னை பத்தி நினைக்கிறீங்க? பா, மன்னிச்சிருங்கப்பா. உங்களால இந்த ஜென்மத்துல மாயாவை புரிஞ்சிக்கவே முடியாதுப்பா.
புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இங்க யாருக்கும் இல்ல. தயவு செஞ்சு வெளியில போ.
ஏன் என்ன விரட்டுறதுலயே குறியா இருக்கீங்க? ஹாஸ்பிட்டல்ல பொன்னிய பார்க்க வந்த நீங்கெல்லாம் வீட்டுக்கு போலல்ல, இங்கதானே இருக்கீங்க. என் அக்கா உயிர் பொழைச்சி வர்ற வரைக்கும் நானும் உங்களோட தான் இருப்பேன்.
வேண்டாம் மாயா, பசங்க ஏற்கனவே உன் மேல கோபத்துல இருக்காங்க. நீ இங்க வந்தது தெரிஞ்சா டென்ஷன் ஆயிடுவாங்க. மரியாதையா இங்க இருந்து வெளியில போயிடு.
மிஸ்டர் வேலுச்சாமி, அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க அம்மாவை சாகடிக்கிறதுக்காக ஒன்னும் நான் ஸ்வீட்ல விஷத்தை கலக்கல. என் வீட்டுக்கு வந்து என்ன பேச்செல்லாம் பேசி சூர்யா உங்களை கூட்டிட்டு போனான். அவன் கடைக்கு சீல் வச்சு பூட்டி அவனுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு தான் நான் ஸ்வீட்ல விஷத்தை கலந்தேன். அத போய் எடுத்து இந்த பொன்னிய யார் திங்க சொன்னா? ஸ்வீட் மேல அவ்ளோ ஆசைன்னா கிலோ கணக்குல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்வீட் என் அக்காக்காக நானே வாங்கி கொடுத்திருப்பேன்.
அடி பாவி, ஸ்வீட்ல விஷம் கலந்தது நீதானா? செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம திமிரா பேசிக்கிட்டு இருக்க. இந்த பார், என் பொன்னிக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உன்னை நான் உயிரோட விட மாட்டேன். விஷமாடி கலக்கிற விஷம் உன்னை.
ஏய், யார அடிக்கிறதுக்காக கை ஓங்குறீங்க மிஸ்டர் வேலுச்சாமி? ஆ? உங்களுக்கு அந்த அருகதை இருக்கா? இல்ல தகுதிதான் இருக்கா? ஆ? அப்படி உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நீங்க இல்ல நீ நினைச்சேன்னா அடியா அடியா அடி பாக்கலாம். என்ன பாக்குற?
மாமா வேண்டாம் மாமா, இது ஆஸ்பத்திரி, இங்க வச்சு எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம். நீங்க வாங்க.
இல்ல மாப்பிள்ள, இவ என்ன காரியம் செஞ்சான்னு தெரிஞ்சா நீங்களே அவளை கொண்டு போட்டுருவீங்க.
எல்லாம் கேட்டுட்டு தான் மாமா இருந்தேன். இது சண்டை போடுற இடம் இல்லை, இங்க வச்சு எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம். மாமா, இப்போ வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்த விஷயம் இப்போ தெரிஞ்சு போயிடும். அதனால விடுங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். மாயா, இங்கேருந்து முதல்ல கிளம்பு. கிளம்புன்னு சொன்னேன்.
சூர்யா, கோயிலுக்கு போய் சாமி கிட்ட அத்தைக்காக வேண்டிக்கிட்டு வந்த கோயில் பிரசாதம், அம்மனோட குங்குமம், இத அத்தை நெத்தியில வச்சுட்டா அப்புறம் அத்தை அம்மன் பாத்துப்பாங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்களே பவித்ரா. அப்பாவை தவிர வேற யாரையும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை எப்படியாவது அம்மா நெத்தில வைக்கணும் பவி.
என்னம்மா பவித்ரா, கோயிலுக்கு போய் அத்தைக்காக வேண்டிக்கிட்டு வந்தியா? அம்மனோட பிரசாதத்தை அத்தையோட நெத்தியில வைக்கணும், அவ்வளவுதானே? அதை இப்படி கொடுமா. இந்தாங்க மாப்பிள்ள, அம்மனோட குங்கும பிரசாதம், போய் நெத்தியில வச்சு விடுங்க. பிடிங்க.